ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சா பரபிரஹ்ம தஸ்மை ஸ்ரீ குருரவே குருவே சர்வலோகானாம் சாச பவரோகிணா நிதய சர்வ வித்யானா தட்சிணாமூர்த்தே நமோ நம. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விஸ்வாவாசு வருடம் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இன்றைய திதி சப்தமி, இரவு விடிகாலை நான்கு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, பிறகு அஷ்டமி. இன்றைய நட்சத்திரம் சித்திரை, இரவு பன்னெண்டு மணி நாற்பத்தி இரண்டு நம் நிமிடம் வரை, பிறகு சுவாதி. இன்றைய நாள் நேத்திரம் ஒன்று, ஜீவன் பாதி, சித்த யோகமும் அமிர்த யோகமும் கூடிய நன்னாள். இன்று சுப நாள், மிகவும் சிறந்த சுபகாரியங்கள் செய்வதற்கு உகந்த நாள். புதிய காரியங்கள் தொடங்குவதற்கு, புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கு, புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கு சிறந்த நாளாக இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் நல்ல நேரம் காலை ஒம்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பகல் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய வார சோலை தெற்கு தென் கிழக்கு. பரிகாரம் தைலம் பகல் இரண்டு மணி வரை வாரசோலை உள்ளது. நண்பர்களே, இன்றைய நாள் ராசி பலன். ஒவ்வொரு ராசிக்கும் அவரை சார்ந்த அந்த ராசியை சார்ந்த நட்சத்திரத்துக்கும் கூடிய பலன். இன்று மிகவும் சிறந்த பலனாக எந்தெந்த ராசிக்கு உகந்ததாக இருக்கும் என்பதனை இப்போது காண்போம். நண்பர்களே, இன்று மேசராசி நண்பர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் வந்து சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கும். சிறிய சிறிய தடைகள், பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் சுபகாரியங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கக்கூடிய நாளாக அமையும். நண்பர்களே, இன்றைய அஸ்வினி நட்சத்திரம் பிறரிடம் பழகும்போது மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். உடன் இருப்பவர்களால் மன உளைச்சல், சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமோடு இருக்க வேண்டும். பரணி நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம், எடுத்த காரியத்தில் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமையும்.
கிருத்திகை நட்சத்திரம் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகவும் கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய ரிஷபராசி நண்பர்களுக்கு காரிய ஜெயமும் மன மகிழ்ச்சியும் சாந்தமும் ஏற்படக்கூடிய நாள். சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடும், இருந்தாலும் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசிக்காரர்கள் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போதும் தன் பொருளை பாதுகாப்பதில் எச்சரிக்கையும் கவனமுடனும் இருக்க வேண்டும். ரோகிணி நட்சத்திர சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் வந்து சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள். நேற்றைய சிறு தடங்கள் இன்றைய துரிதமாக நடக்கும். மிருக சீரிச நட்சத்திரம் பொறுமை நிதானத்துடன் இருந்தாலே சர்வ காரிய ஜெயமும் நிறைவேறக்கூடிய நாள். பதற்றம் கூடாது. நண்பர்களே, இன்றைய மிதுன ராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும். சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் வந்து சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். மிருக சீரிசம் மூணு நாலு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும். சற்று பொறுமையோடு இருந்தாலே சர்வ காரியம் ஜெயமாகும். திருவாதிரை நட்சத்திரம் அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். நல்லோர் சந்திப்பு, பொருளாதார மேம்பாடை மேம்பாடு அடையும். தொழில் அபிவிருத்தி அடையும். புதிய தொழில் தொடங்க உகந்த நாளாக. நல்லோர்கள் வரவு வீடு தேடி வரும். எண்ணங்கள் ஈடேறும். புனர்பூச நட்சத்திரம் சர்வ காரியமும் சிறு சிறு சிக்கல்களில் இருந்து இன்றைய நாள் மிகவும் உகந்த நாளாக அமையக்கூடும். நேற்றைய சிக்கல் இன்றைய தீர்வாக அமையும். மெதுவாக நகர்ந்தாலும் இறுதியில் நன்மையாகவே முடியக்கூடிய நாளாக இன்றைய நாள் நடக்கும். நண்பர்களே, இன்றைய கடகராசி நண்பர்கள் சிறு சிறு தடங்கள் இருந்தாலும் பெரிய அளவுக்கான வருவாய், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் வந்து சேரும். சிக்கல்கள் அனைத்தும் தீர்வாகும். மன சங்கட்டங்கள் தீர்க்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். புனர்பூச நாலாம் பாதம் எண்ணங்கள் ஈடேறக்கூடிய நாளாக இருக்கும். பூச நட்சத்திரம் மன உளைச்சல், உடல் அசதிகள் ஏற்படும். சங்கட்டங்கள் வராமல் இருக்க பொறுமை நிதானம் மிகவும் தேவை. ஆயிலி நட்சத்திரம் அனைத்திலும் வெற்றி, நன்மை வந்து சேரும் நல்ல நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய சிம்மராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறக்கூடிய நாள். சர்வ காரியமும் ஜெயமாகும். சிறு சிறு பிரச்சனைகள் தலை தூக்கும். இருந்தாலும் பொறுமையோடு இருந்தால் அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். மக நட்சத்திரம் பொறுமை நிதானம் வேண்டும். உடன் இருப்பவர்களால் மன உளைச்சல்கள், சிக்கல்கள் ஏற்படக்கூடும்.
பூர நட்சத்திரம் அனைத்து காரியத்திலும் வெற்றி, மனமகிழ்ச்சி, சாந்தம் வந்து சேரும். உத்திர நட்சத்திரம் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகவும் கவனமும் எச்சரிக்கையும் தேவை. தன் பொருளை பாதுகாப்பதில் கவனமோடு இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய கன்னிராசி நண்பர்களுக்கு சிக்கல்கள் தீர்வாகி மன உளைச்சல்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். சிறு சிறு சங்கடங்கள் இருக்கு இருந்தாலும் மனம் எண்ணியதை நிறைவேற்றக்கூடிய நாளாக அமையக்கூடும். உத்திர நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்தவர்கள் மிகவும் கவனமோடு வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது வேலை செய்யும் இடத்திலும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. தன் பொருளை பாதுகாப்பதில் கவனமோடு இருக்க வேண்டும். அஸ்த நட்சத்திரம் எண்ணிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் வந்து சேரும். சித்திரை நட்சத்திரம் பொறுமையுடன் இருந்தாலே சர்வ காரியமும் ஜெயமாகும். பதட்டம் இல்லாமல் இருப்பது இன்றைய நாளில் நல்லது. நண்பர்களே, இன்றைய துளாராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும், காரிய ஜெயமாகும், மனமகிழ்ச்சி வந்து சேரும். நல்ல நாளாக இன்றைய நாள் மிகவும் நேற்றைய சிக்கல்கள் அனைத்தும் தீர்வாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். சித்திரை நட்சத்திரம் பொறுமையோடு இருந்தாலே சர்வகாரிய ஜெயமாகும். சுவாதி நட்சத்திரம் பெரியோர் சந்திப்பு, பொருளாதார மேன்மை அடையக்கூடிய நாளாக, தொழில் அபிவிருத்தி அடையும். வாடிக்கையாளர்களிடம் நல்ல சுமூகமான பேச்சுகள் தொடங்கக்கூடிய நாளாக இருக்கும். விசாக நட்சத்திரம் சிறிய சிறிய காரியங்கள் வெற்றி கொடுக்கும். பெரிய அளவுக்கு இல்லை என்றாலும் பெரிய அளவுக்கான சிக்கல்கள் பிரச்சனைகள் இருக்காது. நண்பர்களே, இன்றைய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு காரிய ஜெயம், சிறு சிறு தடைகள் இருக்கும். ஆனால் பெரிய அளவுக்கான வருவாய், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் கொடுக்கும். விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் எண்ணங்கள் ஈடேறும். அனுச நட்சத்திரம் சற்று பொறுமை நிதானம் வேண்டும். உடல் அசதி, மன சோர்வு ஏற்படக்கூடும். கேட்ட நட்சத்திரம் அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் மிகவும் சிறந்த நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய தனுசு ராசி நண்பர்களுக்கு சிறு சிறு நன்மைகள் கிடைக்கும். பெரிய அளவுக்கு ஏதாவது ஒரு இடையூறுகள் வரும். கவனமோடு எச்சரிக்கையோடு இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நண்பர்களே, இன்றைய மூல நட்சத்திரம் பிறரிடம் பழகும்போது கவனமோடு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். உடன் இருப்பவர்களால் மன உளைச்சல்கள், சிக்கல்கள் ஏற்படக்கூடும். பூராட நட்சத்திரம் சர்வ காரியத்திலும் ஜெயமும் மனமகிழ்ச்சியும் சாந்தம் சந்தோஷம் வந்து சேரக்கூடிய நாளாக அமையக்கூடும். உத்திராட நட்சத்திரம் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகவும் கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய மகர ராசி நண்பர்களுக்கு காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் வந்து சேரும். சிக்கல்கள் தீர்வாகக்கூடிய நாளாக இருக்கும். சிறு சிறு தடைகள் இருந்தாலும் பெரிய அளவுக்கான வருவாய் வந்து சேரக்கூடிய நாளாக அமையக்கூடும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமை நிதானத்துடன் இருக்க வேண்டும். கவனம் மிகவும் தேவை. வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போதும் வேலை செய்யும் இடத்திலும் கவனமுடன் இருக்க வேண்டும். திருவோண நட்சத்திரம் தடைகள் அனைத்திலும் விலகி இன்றைய நாள் மிகவும் சிறப்பாக சுறுசுறுப்போடு எண்ணங்கள் ஈடேறக்கூடிய நாளாக அமையக்கூடும். அவிட்ட நட்சத்திரம் பொறுமையுடன் இருந்தாலே சர்வ காரியம் ஜெயமாகக்கூடிய நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய கும்பராசி நண்பர்களுக்கு சர்வ காரிய தடைகள் அனைத்திலும் விலகி நன்மை வந்து சேரும். சிக்கல்கள் தீர்வாகக்கூடிய நாளாக அமையக்கூடும். அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு பாதத்தில் பிறந்தவர்கள் பொறுமையுடன் இருந்தால் சர்வ காரியமும் ஜெயமாகும். அவசரப்படாமல் நிதானத்துடன் இருப்பது நன்று. சதய நட்சத்திரம் தடைகள் அனைத்திலும் விலகி நல்லோர் சந்திப்பு, நன்மை வந்து சேரும். தொழில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய நாள். வீட்டில் தேவையான பொருள்கள் அனைத்துக்கும் வாங்கி சேர்க்கும் நிலை உருவாகும். பூரட்டாதி நட்சத்திரம் நேற்றைய சிக்கல் இன்றைய நாள் நல்ல நாளாக தீர்வு ஏற்படக்கூடிய நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய மீனராசி நண்பர்களுக்கு நன்மைகள் நிறைகள் நிறைவாக கிடைக்கக்கூடிய நாளாகவும் சிறு சிறு தடைகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். இருந்தாலும் இறுதியில் நன்மையே வெற்றி பெறும் என்பது போல் நல்லதே நடக்கும். பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சிக்கல்கள் தீர்வாகி நிதானத்துடன் நன்மை வந்து சேரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் மன உளைச்சல், சங்கட்டங்கள், உடல் அசதி ஏற்படும். சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். ரேவதி நட்சத்திரம் எண்ணங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும், நன்மை வந்து சேரும், நல்ல நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று சப்தமி திதி, நாள் முழுக்க அமிர்த யோகமும் சித்த யோகமும் கூடிய நாள், சுபநாள். நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.